மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அடிப்படையான சில உரிமைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று எது பார்க்க போகிறோம் அப்படின்னா சமத்துவ உரிமை அப்படிங்கிறது பார்க்குறோம். ஸோ பிரிவு பதினாலு என்னன்னு சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா சட்டத்திற்கு முன்பாக அனைவரும் சமம்னு சொல்லுது. பிரிவு பதினஞ்சு என்ன சொல்லுதுன்னா மதம், இனம், ஜாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இதனோட அடிப்படையில் பாகுபடுத்தலை தடை செய்யுது, பிரிக்கக்கூடாது அப்படிங்கிறத தடை செய்யுது. அடுத்து பாருங்க, பிரிவு பதினாறு என்ன சொல்லுதுன்னா பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல், அனைத்து கம்யூனிசத்தை அனைத்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கும் பொது வாய்ப்பு அளிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு இது. பிரிவு பதினேழு என்ன சொல்லுதுன்னா தீண்டாமையை ஒழிக்கணும், ஏற்றத்தாழ்வு, ஜாதி கொடுமை இது எல்லாத்தையும் ஒழிக்கணுங்கிறது தான் அந்த தீண்டாமையை ஒழிக்கணுங்கிறது. ஸோ பிரிவு பதினெட்டு என்ன சொல்லுதுன்னா இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற மற்ற பட்டங்களை நீக்குதல். பிரிவு பதினெட்டுனுடைய ஆர்டிக்கல் இதுதான் சொல்லுது. ஸோ ரெண்டாவதாக பார்க்குறது சுதந்திர உரிமை. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது. ஸோ எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சு படிக்கணும். மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க, இல்லைனா இந்த வீடியோவை பாஸ் பண்ணி ஃபுல்லாக எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அரசியலமைப்பினுடைய அடிப்படை உரிமைகள் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது நம்ம பார்த்துட்டு இருக்கிற உரிமைகள்லாம். ஸோ மறக்காமல் எழுதி வச்சுக்கோங்க. இது எந்த மெட்டீரியல்லேருந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன்னா சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியினுடைய அஃபிஷியலான புத்தகத்திலிருந்து. ஸோ இந்த புத்தகம் எதிலிருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்சிஆர்டியிலிருந்து எடுக்கப்பட்டது நோட்ஸ் தான் இது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ப்ரைவேட் சோர்ஸ் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கூல் புக்கிலிருந்து காப்பிரைட் பண்ணப்பட்டது தான். ஓகே, செகண்ட் பார்க்குறது சுதந்திர உரிமை. பிரிவு பத்தொன்பது என்ன சொல்லுதுன்னா பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கு உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டுக்குள்ள விரும்பின இடத்துல ம தொழில் மற்றும் தொழில் செய்கிற உரிமை, இந்திய நாட்டுக்குள்ளே விரும்பின இடத்துல வீடு மற்றும் தொழில் செய்கிற உரிமை கொடுக்குது. பிரிவு இருபது என்ன சொல்லுதுன்னா குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை தான் பிரிவு இருபது. அப்போ பிரிவு இருபத்தி ஒன்று என்ன சொல்லுதுன்னா வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரக்கு சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. வாழ்க்கைக்கும் தனிப்பட்ட சுதந்திரம், அதாவது நான் வந்து தன்னிச்சையாக அதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு பெறக்கூடிய உரிமை தான் இது. ஸோ பிரிவு இருபத்தி ஒன்று ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது, ஏன்னா நிறைய எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. தொடக்க கல்வி பெறும் உரிமை. ஸோ ஆரம்ப கல்வியெல்லாம் தொடக்க கல்வி பெறும் உரிமையே அரசியலமைப்பினுடைய எந்த சரத்து குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்டால் பிரிவு இருபத்தி ஒன்று ஏ அப்படின்னு சொல்லணும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பிரிவு இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா சில வழக்குகளில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, அடுத்து பார்க்க போகிறதுனா சுரண்டலுக்கு எதிரான உரிமை. மூணுல சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அதில் பிரிவு இருபத்தி மூணு என்ன சொல்லுதுன்னா கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல், இதெல்லாமே பிரிவு இருபத்தி மூணுல தான் வருது. பிரிவு இருபத்தி நாலு என்ன சொல்லுதுன்னு பாருங்க, தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் தொழில குழந்தை தொழிலாளர்கள் அமர்த்தும் முறையை வந்து தடை செய்யுது. அதாவது பிரிவு இருபத்தி நாலுனுடைய முக்கியமான ஆர்டிகல் இதுதான் ரொம்ப கேட்பாங்க. ஏன்னா குழந்தை தொழிலாளர்களை தடை செய்யும் தடை சட்டம் அரசியலமைப்பினுடைய எந்த சரத்து குறிப்பிடுகிறதுனா பிரிவு இருபத்தி நாலு அப்படின்னு தெளிவாக நீங்கள் சொல்லணும். அதுதான் என்னதுன்னா தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல் அப்படிங்கிறது. ஓகே, அடுத்து பார்க்குறது பிரிவு நான்குல சமய சார்புரிமை, அதாவது ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்டது.
பிரிவு இருபத்தஞ்சு என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை உண்டு எல்லாருக்கும். நீங்கள் ஒரு சமயத்தை வழிபடலாம், அதை ஏற்றுக்கலாம், அதை அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லலாம். அதுக்கு வந்து உரிமை எது சொல்லுதுன்னா பிரிவு இருபத்தி அஞ்சு. பிரிவு இருபத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னா, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. அதாவது நிர்வ சமய நிர் விவகாரங்கள் அது சம்மந்தப்பட்ட ஒரு ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான விவரங்கள் மற்றும் விகார அதனுடைய என்ன சொல்கிறது முக்கியமான தீர்வுகள் எல்லாம் நிர்வகிக்கிற உரிமையை வந்து பிரிவு இருபத்தி ஆறு கொடுக்குது. பிரிவு இருபத்தி ஏழு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். முதல்லலாம் ஆங்கிலேயரோட ஆட்சி காலத்திலையும் சரி, இல்லை முன்னாடி வாழ்ந்த மன்னர்களுடைய காலத்தில் ஒரு மதத்தை பரப்பணும் அப்படின்னா அதுக்கு முறையான வரி கட்டி அதுக்கான ரசீது வாங்கி அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அந்த மதத்தை பரப்பணும் குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே. ஸோ அந்த முறையை வந்து தடுக்கிறது தான் இந்த பிரிவு இருபத்தி ஏழு, எந்த மதத்தையும் பரப்புறதுக்கு வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரத்தை கொடுக்குது. அடுத்து பாருங்க, பிரிவு இருபத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னா, மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. அதாவது மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்கள் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளை கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை கொடுக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹிந்து இல்லை ஒரு முஸ்லீமாக இருக்கிறீங்கன்னா, ஒரு கிறிஸ்தவ மிஷினரியில் படிக்கிறீங்க, கிறிஸ்டின் ஸ்கூல்லையோ காலேஜில் படிக்கிறீங்கன்னா, அங்கே ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் நடக்குது அப்படின்னா அதில் நடக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அதற்கு உரிமையை உண்டு, உங்களுக்கு உரிமை உண்டு. அதுதான் பிரிவு இருபத்தி எட்டில் சொல்லப்படுது. ஓகே, அடுத்து அஞ்சில் பார்க்கலாம். அஞ்சாவது கல்வி மற்றும் கலாச்சார உரிமைங்கிற ஒரு ரைட்ஸில் வருது. ஸோ இது பிரிவு இருபத்தி ஒன்பது, ஆர்டிகல் நம்பர் இருபத்தொன்பது என்ன சொல்லுதுன்னா, சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. சிறுபான்மையினருக்கு உரியதான அந்த எழுத்து, மொழி மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாக்கணும்னு சொல்லுது. பிரிவு முப்பது என்ன சொல்லுதுன்னா, சிறுபான்மையினருடைய கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை அவர்களுக்கே உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஓகே, அடுத்தது பாருங்க, பிரிவு ஆறில் என்ன சொல்லுதுன்னா, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை எது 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 அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். பிரிவு முப்பத்தி ரெண்டு என்ன சொல்லுது, தனிப்பட்டவருடைய அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் பொழுது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல். இப்போ நம்ம மேலே பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட நபருடைய உரிமையை சார்ந்ததாக தான் வரும். பிரிவு பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும், பிரிவு இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும், அது மட்டும் இல்லாமல் பிரிவு இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட நபருக்கு உண்டான உரிமை. இது எல்லாத்துலேயும் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டால் நீங்கள் இந்த பார்ட் சிக்ஸில் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டாவது பிரிவு முப்பத்தி ரெண்டாவது சரத்தின் அடிப்படையில் கேஸ் போடலாம். ஸோ அதுதான் இந்த இது. ஓகே, அடுத்தது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து சொத்துரிமை பிரிவு முப்பத்தி ஒன்று வந்து நீக்கப்படுகிறது, நீக்கப்பட்டது. அது நீக்கப்பட்டதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அது வந்து அடிப்படை உரிமைகள் வந்து சாதாரண உரிமைகளுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த உரிமை வந்து இது அரசியலமைப்பு சட்டம் பகுதி பன்னிரெண்டு பிரிவு முந்நூறு ஏவின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்களா, அடிப்படை உரிமைகள்ங்கிற அந்த ரைட்ஸ்லேருந்து அதை எடுத்து ஒரு சட்ட உரிமையாக கொண்டு வந்துடுறாங்க. அப்போது அது எந்த ஆர்டிக்கல்னா பன்னிரெண்டாவது பிரிவில், சாரி பகுதி பன்னிரெண்டில் பிரிவு முந்நூறு ஏழை வந்து இது வந்து ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. ஓகே, இந்த வீடியோஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பாலிட்டி சம்மந்தப்பட்ட ஆர்டிகல்ஸ் மற்றும் அது சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸும் அடுத்தடுத்த வீடியோஸில் கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.